போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1 கிலோ சிக்கன் எப்படி செய்யறதுன்னு தெரியலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சு சிக்கனை சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாம் ஆயில் எண்ணெய் 100 மில்லி ஊற்றிக்கலாம். அடுத்து எண்ணெய் சூடாக தான் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், அரைச்சி வச்சுருக்கிறோம். இந்த டைம் நம்ம சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கனை போட்டுடலாம். இது கூடவே அப்படியே கறிக்கு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கல் உப்பு நம்ம ஏற்கனவே போட்டோம், அது மசாலாவுக்கு. இது கறிக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்படியே ஒரு கிளறு கிளறிக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள், மல்லித்தூள் தேவையான அளவு போட்டால் போதும். அடுத்து கறி மசாலா 50 கிராம் போட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு 50 கிராம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா போட்டு நல்லா கிளறியாச்சு. இது கூடவே அப்படியே தண்ணி ஊற்றி கறி நல்லா வேக வச்சுக்கலாம். கறி முங்கி வர அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பிராய்லர் கோழி சீக்கிரமாகவே வந்துடும். நல்லா கொதிக்குது தலை தலை தலைன்னு. இது அப்படியே ஒரு கிளறு கிளறிக்குவோம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்தால் தான் கறி வேகும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே இன்னும் ஒரு அரை மணி நேரம் வேகட்டும்.
மக்களே பாருங்கள், தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு. சிக்கன் பாருங்கள் உடஞ்சி கிடக்குது. இந்த டைம் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், ஆனால் ஏற்கனவே மிளகாய் தூள் சேர்த்துட்டோம். பெப்பரோடு அப்படியே ஒரு கிளறு கிளறிக்கலாம். இதுக்கு ஃபைனல் டிச்சாக மல்லித்தழை தூவி அப்படியே இறக்கிடலாம். மல்லித்தழை தூவினா சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வாசம் கிடைக்கும் சிக்கன் சாப்பிடும்போது. அவ்வளோதான் கைஸ், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போயிடலாம். மக்களே, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். சிக்கன் சூப்பராக வந்துருச்சு. அடுத்தது லெக் பீஸ். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குதுங்க. லெக் பீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து ஈரல். சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.